எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சேனல் Appa Amma sanjeevi அப்படிங்கிற இந்த சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 7-8 மாதம் ஆச்சு. இது வரைக்கும் ஒரு 800 வீடியோவுக்கு பக்கம் போட்டாச்சு. சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா 955 பேர் இன்றைக்கி டேட்டு வரைக்கும் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். லைக் கொடுத்தவங்க, கமெண்ட் கொடுத்தவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. இனிமேல் இன்னையிலேருந்து இனிமேல் வந்து இந்த சேனலில் வீடியோஸ் எதுவும் வராது. நான் எதுக்காக இந்த சேனல் ஆரம்பித்தேன் அப்படின்னா, இந்த விலங்குகளுக்கு, குறிப்பாக வாயில்லா ஜீவன்கள், இந்த தெரு நாய்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகளை வந்து கொடுமைகளை பற்றி நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணணும், ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும், அதுங்களுக்கு வந்து சாப்பாடு போடணும். அதுங்க எப்படியெல்லாம் கஷ்டப்படுதுங்க, என்னெல்லாம் கொடுமைப்படுத்துகிறாங்க மக்கள் அப்படிங்கிறத வந்து தெரிவிக்கிறதுக்காக தான் நான் ஆரம்பித்தேன். மொத மொத எங்கள் வீட்டில் நான் வளர்த்து வந்த கரடி அப்படிங்கிற ஒரு மதர் டாக் 7 குட்டிகள் போட்டிருந்தது. குட்டிகள் போட்டு 4வது நாள் 5வது நாள் அது ரோடுக்கு போகும்போது ஒரு லேடி வந்து அது மேலே கொதிக்கிற தண்ணியை ஊற்றி விட்டுட்டாங்க. தலை மேலே, தலையிலேருந்து தோள்பட்டை வரைக்கும், அதாவது நடு முதுகு வரைக்கும் வெந்து போய் அந்த புண்ணு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அது வந்து அதனுடைய will power தான் காரணம் அது பிழைக்கிறதுக்கு. அது பிழைக்கும்னு நானே நினைக்கல. அந்த குட்டிங்க நிலைமை என்ன ஆயிருக்கும் ஏதாவது ஆயிருந்தா இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய கொடுமையை வந்து அந்த டாக், மதர் டாக் வந்து அனுபவிச்சுக்கிட்டு அதோட குட்டிகளுக்கு பால் கொடுத்துக்கிட்டு குட்டிகளை எல்லாம் காப்பாற்றுச்சு. அது புண்ணு போட்டு நான் ஆற வைக்கிறதுக்கு எனக்கு 3 மாதம் ஆச்சுங்க. அது பழையபடிக்கு வந்து முடி வந்து இன்றைக்கி வரைக்கும் வரல. கரடி வந்து இன்னமும் நல்லாயிருக்கு, எங்கள் வீட்டில் தான் இருக்காங்க. இதுதான் வந்து நான் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கான காரணம், முக்கியமான காரணம். இப்படியெல்லாம் வந்து நாட்டில் மக்கள் இருக்காங்க, இப்படியெல்லாம் இந்த விலங்குகள் வந்து இந்த வாயில்லாத ஜீவன்கள் வந்து கொடுமைக்கு ஆளாகுது. இதை வந்து வெளியில் வந்து வெளி உலகத்துக்கு வந்து தெரியப்படுத்தணும். இதை பார்த்து இது மாதிரி செய்கிறவங்க வந்து திருந்தணும், மாற்றிக்கணும். அல்லது இந்த மாதிரி விலங்குகள் வந்து உணவு இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுது, அதுங்களுக்கு உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் வந்து சேனல் ஆரம்பித்து போட்டேங்க. நான் போட்ட வீடியோஸ் எல்லாமே கொஞ்சம் டம்மியாக தான் இருக்கும். ஏன்னா எங்கள் வீட்டில் உள்ளதை வச்சு நான் டைம் இருக்கும்போது, டைம் இல்லை எனக்கு வந்து யூடியூப்பில் வந்து வீடியோஸ்லாம் எனக்கு எடிட் பண்ணி போட தெரியாது.
அதனால் வந்து ரொம்ப சாதாரணமாக அப்படியே எடுத்து அப்படியே போடுவேன். எடிட்டிங்லாம் எனக்கு தெரியாதுங்க. இன்னொன்று வந்து ஃபேஸும் நான் வந்து காட்டுறதில்ல. வெளியில் ஃபீட் பண்ணுற டாக்ஸ் வந்து டெய்லி 20க்கு மேலே நான் வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு வந்து ஃபீட் பண்ணுறேன். வீட்டில் வந்து 20 டாக் வச்சு வளர்க்குறேன். தினமும் 40க்கு மேலே டாக்ஸ் வந்து நான் ஃபீட் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து எக்ஸ்பென்ஸ், ஒர்க்கு, ஹார்ட் ஒர்க்கு இதெல்லாம் நான் வந்து யோசிக்கல. ரொம்ப சிரமத்தின் பேரில் தான் நான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். இந்த சேனல் வந்து நான் கண்டினியூ பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோதான், வேணுங்கிற வீடியோ போட்டாச்சு. இன்னும் நிறைய பேர் இந்த குழந்தைங்களுக்கான நடக்கிற கொடுமையை வந்து படம் போட்டு நிறைய வீடியோஸ் போட்டு காமிச்சிட்ருக்காங்க. மக்கள் எல்லோரும் அதை பாருங்கள். எல்லா சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி எப்படியெல்லாம் கஷ்டப்படுதுன்னு பாருங்கள். ரோடுக்கு ஒரு வீதியிலன்னு பார்த்தா 10க்கு மேலே இருக்குது. அதில் குட்டி போட்டதுன்னு பார்த்தா 4-5வது கண்டிப்பாக குட்டி போட்டிருக்கோம். அந்த குட்டிகள் வந்து கண் முழிக்கிறதுக்கு முன்னாடியே அம்மாவை கொன்னுடுறாங்க. விஷம் வச்சு அம்மாவை கொல்றது. அதே மாதிரி அம்மா உயிரோடு இருக்கும்போது குட்டிகளை வந்து கொன்று போடுறது, விஷம் வச்சு கொன்னுடுறது. அப்போ அந்த சமயம் என்ன ஆகுதுன்னா, குட்டிகள் இறந்த துக்கத்தில் அம்மா நாய்கள் வந்து வெறி பிடிச்சிக்குது. அதை மைண்டு டிப்ரெஷன் எல்லாருக்கும் உண்டு தானே, வந்து வெறி பிடிச்சிக்குது. உடனே வெறி நாய் அப்படின்னு அடித்து கொஞ்சம் கூட பாவ புண்ணியம் பார்க்காம, குட்டி போட்ட நாயின்னு கூட பார்க்காம அடித்து கொல்றாங்க. தெரியுதுங்களா? இது வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக எல்லா ஊர்லேயும் இப்போ நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி குட்டிகளை வந்து எடுத்து குப்பையில் மூட்டை கட்டி டைட்டாக கயிறு போட்டு கட்டி பாலித்தீன் பேக்கில் போட்டு கட்டி கொண்டு போய் அப்படியே குப்பையில் போட்டுடுறாங்க. ஓடுற கால்வாய் நீரில் போடுறாங்க, தண்ணியில். அதுங்க அடிச்சுட்டே போய் அப்படியே சாக வேண்டியதான். எப்படி பாருங்கள். அதுக்கப்புறம் எங்கேயாவது கொண்டு போய் ஆள் அரவமே இல்லாத காட்டுக்குள்ளே போட்டுட்டு வந்துடுறது. எனக்கு கூட ஒரு ஆள் சொன்னான், என்ன குட்டிங்களாம் இத்தனை இருக்குது, எங்கேயாவது கட்டி கொண்டு போய் காட்டுக்குள்ளே ஆள் இல்லாத இடத்துல போட்டு வந்துட வேண்டியது தானே அப்படின்ட்டு. பொதுவாக வந்து இது ஒரு பழக்கமாக வச்சுருக்காங்க. இதுதான் வந்து இதுங்களுக்கு கொடுக்கப்படுற மரியாதை. அதுங்களுக்கும் வலிக்கும், அதுங்களுக்கும் பசிக்கும், வாயில் கேட்குறதுக்கு எல்லா உணர்வுகளும் இருக்கும். ஐயோ நம்மளை என்னை காப்பாற்றுவாங்கன்னு வந்தால் நம்மளை கொல்றாங்களேன்னு நினைக்கும். என்னென்ன உணர்வுகள் அது இருக்கும். மனுஷங்க நம்ம காப்பாற்றுவாங்கன்னு நம்பி வாலாட்டிக்கிட்டு வந்து நிற்கும் போது, வா உனக்கு சாப்பாடு போடுறேன்னு சொல்லிட்டு விஷம் கலந்த சாப்பாடை வச்சு சாகடிக்கிறது, அது எவ்வளோ நம்பிக்கை துரோகம், எவ்வளோ மோசமான குணம் அது. இவங்களுக்கு பேர் தான் மனுஷருங்க. இந்த மனுஷருங்களை இன்னும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வீடியோக்கள் போட்டாலும் அவங்களுக்கு வந்து பாவ புண்ணியம் பார்க்க மாட்டாங்க, திருந்தவும் மாட்டாங்க. அதனால் இவங்களுடைய நிலைமை மாறணுன்னா எல்லா அனிமல் சேனல் இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்க எல்லா சப்ஸ்கிரைபர், லட்சக்கணக்கான சப்ஸ்கிரைபர் எல்லாம் சில சேனலில் இருக்கிறீங்க. அவங்க மட்டும் இல்லாமல் பிற சேனலில் இருக்க சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பாருங்கள். ஒன்றே ஒன்று மட்டும் கவர்மெண்ட்டுக்கு எல்லாருமே வந்து ஃபோர்ஸ் பண்ணுங்கள். என்னென்னா கருத்தடை பண்ணணும். கருத்தடை பண்ணிட்டா இவங்களுடைய எண்ணிக்கை சீக்கிரமாக, அதாவது குறிப்பிட்ட ஒரு 2-3 வருஷத்துக்குள்ளே வந்து கண்ட்ரோலுக்கு வந்துடும். தெரியுதுங்களா? குட்டிகள் வந்து குட்டிகள் போட்டு போட்டு அது சாப்பிட பட்டினியாக கிடந்து, இல்லை விஷம் வச்சு கொல்றது, இல்லை தானாக சாகிறது, இல்லை வண்டியில் அடிபட்டு சாகிறது, இந்த மாதிரி இல்லாமல் கருத்தடை பண்ணி விட்டுட்டா அதுங்களும் பிறந்து கஷ்டப்பட்டு சாக வேண்டியதில்லை. அவங்க அம்மாங்களும் சாப்பாடு தேடிக்கிட்டு குட்டிங்களை இழுத்துக்கிட்டு பட்டினியாக ஓடிக்கிட்டு ஓடியாந்துட்டு இருக்க தேவையில்லை. மழை வந்தால் ஒதுங்கிறதுக்கு இடம் இல்லாமல் கஷ்டப்பட வேண்டியதில்லை. யாருடா சோறு போடுவாங்கன்னு குட்டிங்களை கூட்டிகிட்டு போய் வாசலில் உட்காந்து மணிக்கணக்காக கெஞ்சி கூத்தாடி அழுது புலம்ப வேண்டியது இல்லை. அது வயிற்றுக்கு மட்டும் ஏதோ கொஞ்சம் குப்பையில் இருக்கிறத சாப்பிட்டுட்டு அது காலத்தை கழிச்சுக்கும். இந்த குட்டிகள் வந்து பிறந்து இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் கருத்தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு உதவியை மட்டும் எல்லா மக்களும் தமிழ்நாட்டில் இருக்க எல்லாரும் ஒருங்கிணைஞ்சி தயவு செஞ்சு கூட்டாக சேர்ந்து அந்தந்த பஞ்சாயத்து, வார்டு, அந்தந்த கார்ப்பரேஷன் உங்களுக்கு வந்து கலெக்டரு இவங்களுக்கெல்லாம் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி பெட்டிஷன் கொடுத்து கருத்தடை பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். எல்லாருமே வந்து நிறைய சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆக்சிடெண்ட்டில் வந்து கால் ரெண்டு காலும் போய் தேய்ச்சிக்கிட்டே திரியிற டாகு பற்றி, இன்னொன்று தலை நசுங்கி கிடக்கிறது, அல்லது அடித்து கொன்று தூக்கில் தொங்க விடுறது, இல்லை உயிரோட தூக்கில் தொங்க விட்டு அடிக்கிறது, எத்தனை எத்தனை விதவிதமான கொடுமைகள் வந்து வீடியோக்களாக வந்து அரங்கேறிட்டுருக்கு. எல்லாத்துக்கும் வந்து ஒரு விடிவு காலம் என்னென்னா கருத்தடை மட்டும்தான் இல்லைங்களா? கருத்தடை பண்ணி விட்டுட்டா அவங்களுடைய எண்ணிக்கை கண்டிப்பாக நாளடைவில் குறைஞ்சிருச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து எல்லா பிரச்சனையும் தீந்துடும். அதனால் தயவு செஞ்சு எல்லாரும் எல்லா மக்களும் பாரபட்சம் பார்க்காம பாவ புண்ணியம் பார்த்து இந்த அனிமல்ஸ்க்கு வந்து சோறு போட வேண்டாம், தண்ணி வைக்க வேண்டாம், தங்கறதுக்கு இடமும் கொடுக்க வேண்டாம். ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணுங்கள், கருத்தடை பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டை வலியுறுத்துங்க. எல்லோரும் வந்து அந்தந்த ஏரியாவில் டாக் நிறைய இருக்குது, இந்த மாதிரி ஆயிடுச்சு, கருத்தடை பண்ணி விடுங்கன்னு சொல்லி தயவு செஞ்சு அவங்கவுங்க ஏரியாவில் இருக்க பஞ்சாயத்துக்கு, கார்ப்பரேஷனுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுங்கள், மனு கொடுத்து இதை வந்து கொஞ்சம் வேகப்படுத்துங்க. அதே சமயம் கருத்தடை நடக்கிறது வந்து கரெக்டாக நடக்குதான்னு பார்க்கணும். சரியான அந்த விதிகள், கருத்தடை விதிகள் வந்து ஃபாலோ பண்ணுறாங்களான்னு பாருங்கள். கருத்தடை பண்ணி ரீப்ளேஸ் பண்ணக்கூடாது குட்டிகளை, எங்கே இருக்காங்களோ அங்கேயே தான் விடணும். இன்னொன்று, கருத்தடைன்னு பேருக்கு வந்து வயிற்றை கிழித்து கர்ப்பப்பையை தூக்கி போட்டுட்டு ஏதோ இது நூல் இருக்குது இல்லைங்களா, பூ கட்டுற நூல், அதிலெல்லாம் தச்சு விட்ருக்காங்க. தையல் எப்படி இருக்குது பாருங்கள், அதுவும் ஒரு உயிர் தானே. ரெண்டே நாளில் வந்து தையல் பிடுங்கிட்டு வந்திருக்கு ஒரு இடத்துல. இது மாதிரி கருத்தடை பண்ணுறோம் பண்ணுறோன்னு பண்ணி கொண்டு வந்து விடுறது எல்லாமே பார்த்திங்கன்னா தையல் பிரிஞ்சு குடல் வெளியே வந்து நிறைய செத்துட்ருக்கு. இதெல்லாம் வந்து யார் கேட்பாங்க? அவங்களுக்கு வந்து கேட்குறதுக்கு இப்போ மனுஷங்களுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா 10 மனுஷருங்க சேர்ந்துக்கிறாங்க, 100 பேர், 1000 பேர், லட்சம் பேருன்னு கூடிக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு, இந்த வாயில்லாத ஜீவன்களுக்கு எப்படி வாயில்லாத ஜீவன் வந்து கேட்கும்? வாய் இருந்தால் வந்து கேட்கும், வாயே இல்லை. அப்போ யார்? வாயுள்ள மனுஷருங்க தானே கேட்பாங்க. இந்த மாதிரி கொடுமைகளெல்லாம் கண்டிப்பாக வந்து அனுமதிக்கவே கூடாது, கூடாது. ஏன்னா அவங்களுக்காக நாம் மட்டும்தான், மனுஷருங்க மட்டும்தான் கேட்குறதுக்கு இருக்கோம். நம்மளை நம்பி தான் அதுங்க இருக்குதுங்க. நாம் தான் அதுங்களுக்கு, நம்மளை சுற்றி இருக்க உயிர்களுக்கு வந்து, ஏன்னா மனித சக்தி வந்து பெரிய சக்தி, மிகப்பெரிய சக்தி, எல்லாமே தேடிக்க முடியும். மனித சக்திக்கிட்ட எல்லாமே இருக்குது, மற்றவங்களுக்கு உதவ முடியும். அப்படிங்கிறப்ப நம்மளை சுற்றி இருக்க பறவைகள், விலங்குகள் எதுவாக இருந்தாலும் அவங்கள காப்பாற்ற வேண்டியது நம்ம கடமைன்னு தயவு செஞ்சு நினச்சிக்குங்க. நினச்சி வீட்டில் எவ்வளவோ சாதம் மீதியாகுது, எடுத்து காலையில் கெட்டு போய் ஊற்றுறோம், தண்ணி ஊற்றி கழுவி காம்பவுண்டுக்கு அந்தாண்ட ஊற்றுறோம், இல்லை செடி பக்கம் ஊற்றுறோம், இல்லை டிச்சில் ஊற்றுறோம். அந்த சாதத்தை நைட்டை மீந்த உடனே நைட்டில் எத்தனையோ ஜீவன்கள் வந்து வாசலில் காற்று கிடக்கும், ரோட்டில் படுத்துட்டு கிடக்கும். பாருங்கள், தண்ணி ஊற்றி வைக்காதீங்க, அல்லது அப்படியே மூடி வைக்காதீங்க. அந்த சாதத்தில் கொஞ்சோண்டு பால் அல்லது கொஞ்சம் குழம்பு ஏதோ ஒன்று, அதுவும் இல்லைன்னா வெறும் சாதமாக இருந்தாலும் சரி, அதை எடுத்து கொண்டு போய் வெளியில் இருக்க ஜீவன்களை கூப்பிட்டு போட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுங்க சாப்பிட்டுக்குங்க. அந்த மனசு வந்து எல்லாருக்கும் வரணும். ஏன் வந்து வீண் பண்ணணும்? டிச்சில் போடுறதுனால என்ன லாபம்? இல்லை அதுங்க சாப்பிடாம இருக்கிறதுனால என்ன சந்தோஷம்? அதுங்களுக்கு போட்டால் என்ன நமக்கு என்ன நஷ்டமாயிட போகுது சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள்.
எல்லாரையும் நான் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறது அதுதான். என் அனிமல் லவர்ஸ் எல்லாருமே வீடியோ போடுற மூல காரணம் வந்து இதுதான். கருத்தடை வலியுறுத்தி தான் வந்து எல்லோரும் போட்டுட்ருக்காங்க. ஆரம்பித்ததுலேருந்து முடிவு வரைக்கும் பார்த்திங்கன்னா இதுக்கான தீர்வு வந்து கருத்தடை மட்டும்தான். எத்தனையோ கொடுமைகள் நடந்துகிட்ருக்கு. இனிமேல் அது மாதிரி நடக்காமல் தயவு செஞ்சு மக்கள் வந்து கொஞ்சம் இவங்களும் ஒரு உயிர் தான், இவங்களுக்கும் வலி இருக்குது, இவங்களுக்கும் உணர்வுகள் இருக்குது, இவங்களை காப்பாற்ற வேண்டியது நம்ம கடமைன்னு நினச்சி எல்லோரும் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள். இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுனால நம்ம எந்த விதத்துலேயும் குறைஞ்சி போக மாட்டோம். கண்டிப்பாக வந்து அதுக்கான பலன் வந்து எல்லாருக்கும் கிடைக்கும். அது பலன் கிடைக்கல, இல்லை காசு பணம் கொட்டலை அப்படின்னா கூட அதுக்கான நிம்மதி வந்து நமக்கு கிடைக்கும். ரெண்டு உயிரை காப்பாற்றணுமே, ரெண்டு உயிருக்கு இன்றைக்கி சாப்பாடு போட்டோமே, பரவாயில்ல, ஒரு டாக் வந்து வயிறார சாப்பிட்டு போச்சு அப்படிங்கிற அந்த நிம்மதி சந்தோஷம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது வந்து மன நிறைவை கொடுக்கும் இல்லைங்களா? அதை விட என்ன இருக்குது? என்ன காசு பணம் வந்தாலும் அந்த சந்தோஷம் வந்து கிடைக்காது. பாருங்கள், நிம்மதியாக சாப்பிட்டு எங்கள் பிள்ளைங்க தூங்கிட்டு இருக்காங்க. குட்டி பிள்ளைங்க இந்த புடவை மேலே தான் தூங்குறாங்க இவங்க. இது ஒரு பழைய நைட்டி ஒன்று கிழிஞ்சது, அதில் போட்டு படுத்து தூங்குறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனவுடனே வேறு ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிடுவாங்க. அவ்வளோதான். இதில் ஒருத்தர் வந்து நாளைக்கு அடாப்ஷன் போகிறாரு. தம்பி ஒருத்தர் அடாப்ஷன் போகிறாரு. சரிங்களா? மீதி ரெண்டு ஃபீமேலு இங்கே தான் இருக்க போகிறாங்க. நான் வந்து வீட்டிலேயே 20 வச்சுருக்கேங்க, 20 வச்சுருக்கேன். டைமே இருக்க மாட்டேங்குது. இன்னையோட சரி வீடியோஸ் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வயசாயிடுச்சு நமக்கு வந்து இதுங்களை பார்த்துக்கிட்டு வேலைக்கு ஓடிக்கிட்டு இருக்கிற வேலை கூட்டுறது, கழுவுறது, அள்ளுறதுன்னு சொல்லிட்டு இது செய்கிறதுக்கே ரொம்ப சரியாக இருக்குது. பார்த்து பார்த்து நம்மளால் வீடியோ போட முடியல. தவிர நான் போடுற வீடியோஸ் வந்து அந்தளவுக்கு ஒர்த்தாக இல்லை. அதனால் வந்து என்னென்ன நான் என்ன சொல்ல வந்தேனோ அதெல்லாம் சொல்லியாச்சு. ஒவ்வொரு வீடியோலையும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லிட்டேங்க, கருத்துக்களை வந்து சொல்லிட்டேன். அதனால் நான் வந்து இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். Thank you. எல்லோரும் சப்போர்ட்டு பண்ணதுக்கு, இது நாள் வரைக்கும் வீடியோஸ் பார்த்து கமெண்ட் பண்ணது, லைக் பண்ணதுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நான் வந்து மிக மிக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், நன்றி.